இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட எம்டிபி ஃபிக்சர் சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் பிரீத்தி மிக்சிக்கு பேரிங் மாற்றுறது எப்படின்னு பாருங்கள். இந்த மிக்சி வந்து பார்த்திங்கன்னா பேரிங் போய் சவுண்ட் ஓவராக வருதுங்க. அப்படியே கண்டினியூவாக ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோரில் மோதி விட்டு ஆர்மிச்சர், அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா காயில் போகிறதுக்கும் ஆர்மிச்சர் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது பேரிங் மாற்றுறது நல்ல விஷயங்க. ஃபஸ்ட்டு கப்ளர் கழட்டிக்குங்க. இந்த மாதிரி மேல் நோக்கி திருப்பி வச்சு நம்பினீங்கன்னா வந்துடும். அடுத்து கீழ் பக்கம் திருப்பி விட்டு கரெக்டாக அந்த ஸ்க்ரூ உங்கள் ஆறையும் ரிமூவ் பண்ணுங்கள். ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பாடி எந்த அளவுக்கு ஃபிட்டிங் இருக்குன்னு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க, எது எது எந்த பக்கம் இருக்குன்னு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஆறு ஸ்க்ரூ, சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் ஹவுசிங்கில் ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும், அதையும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. சுவிட்சு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்க்ரூ நீளமாக இருக்கும், அது கணக்காக எடுத்து வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பேக் டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு பாருங்கள், அந்த உள்ளே இருக்கிற அந்த ஹவுசிங்கையும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரிலே, அதாவது ஓவர்லோடு ரிலேயில் இருக்கிற வயரை கழட்டுங்க. சைடில் ஒரு பின் இருக்கும், அதை அமுத்தி விட்டு கழட்டுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஒயர் வந்து நியூட்ரலுங்க, சுவிட்சில் இருக்கிற மூணு ஒயரும் ஃபேஸுங்க. இந்த ரிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டெஸ்ட் லேம்ப் வச்சு டெஸ்ட் பண்ணிங்கன்னா பல்ப் எரிஞ்சதுன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தங்க. இந்த அந்த சுவிட்சில் இருக்கிற மூணு வய ஒயர், அதாவது சிவப்பு, ப்ரௌனு, எல்லோ, இது மூணுமே ஃபேஸுங்க. தான் இந்த பின்னை அழுத்தி விட்டு தான் வெளியே இழுக்கணும், இல்லைன்னா பின்னு வராதுங்க. அதுக்கு அடுத்தது மோட்டர் செட்டாக வந்துடுதுங்க. இந்த ஹவுசிங் எடுத்தோம்னா டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரூவில் கிரவுண்ட் ஒயர் முறுக்கி இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த மோட்டர் பிளாக் ஒயர் இருக்குது பார்த்திங்களா, அந்த நியூட்ரல் ஒயர், அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிலே பின்னில் கனெக்ட் ஆகிருக்கும். அதை பின்னை கொஞ்சம் வெட்டி விட்டு எடுத்துகிட்டு அந்த ஒயரை நறுக்கி எடுத்துக்கோங்க. பிளாக் ஒயர் நியூட்ரல், மற்ற மூணு ஒயரும் ஃபேஸ். அதாவது ஒவ்வொன்றிலையும் ஃபயர்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒயருக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடு மாறுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பாடியில் இருக்கிற ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணி அதில் இருக்கிற எல்லோ ஒயர், அதாவது கிரவுண்டு எடுத்து தனியாக அந்த மோட்டார் செட்டை மா நவுத்திக்குங்க. அடுத்து உள்ளே ஒரு லப்பர் இருக்கும், அதை கரெக்டாக வச்சுக்கோங்க, அது இல்லாமல் தைட்டக்கூடாது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹவுசிங்கில் எந்த பக்கம் இருக்கிற ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிங்கன்னா மோட்டர் தனியாக வந்துடும். அந்த ஹவுசிங்கையும் மார்க் பண்ணிக்கோங்க, மோட்டர் எந்த வாட்டத்தில் இருக்குன்னு. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மா ஒயர் வந்து மீண்டும் அந்த சுவிட்சில் கனெக்ட் பண்ணுறதுக்கு எட்டாது. இப்போ மோட்டர் கழட்டியாச்சுங்க. கார்பன் ரிமூவ் பண்ணுறோம். சென்டரில் ஒரு பின் இருக்கும், கார்பன் ப்ரஷ், அந்த பின்னில் அதை ப்ரெஸ் பண்ணி இழுத்திங்கன்னா அந்த பின் வந்துடும். அடுத்து ப்ரெஷ் எடுத்துக்கலாங்க. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபேனை பிடிச்சிட்டு எயிட் எம்எம் பாக்ஸில் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஒரு நெட்டு ரெண்டு வாசர் இருக்கும். அடுத்து ஃபேன் வெளி பக்கமாக இழுத்திங்கன்னா வந்துடும். அதில் ஒரு ஸ்டெப் இருக்கும், அதை பார்த்துக்குங்க. மோட்டரையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க, மறுபடியும் கழட்டி மாற்றுறதுக்கு. அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டெட்டு போல்ட் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணுங்கள். அதுவும் எட்டு சைஸ் தாங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பாக்ஸ் இருந்தால் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ரிஞ்ச் போட்டு லூஸ் பண்ணிவிட்டு கையில் கூட ரிமூவ் பண்ணிக்கலாங்க, ஈஸியாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போல்ட்டை கழட்டி வச்சுட்டு மேல் சைடு இழுத்திங்கன்னா அப்படியே செட்டாக பேரிங்கோட ஆர்மிச்சர் வந்துருங்க. அதாவது இது கீழ் பகுதி புஷ் இருக்கிறது, மேல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்மிச்சர் பேரிங்கோட அந்த மேல் கவரோட வந்துடுதுங்க. இந்த கோரில் ஃபுல்லாக ஆயில் ஊற்றிருக்காங்க, அதாவது சவுண்ட் வருதுன்னு நல்லா சுத்தமாக தொடச்சி வச்சு வச்சுக்கோங்க. பாருங்கள் சேக் எவ்வளோ இருக்குன்னு.
அந்த கம்யூட்டேட்டர் ஃபுல்லாகவே ஆயில் இருக்குங்க. இந்த நாலு ஸ்க்ரூவும் கழட்டினீங்கன்னா உங்களுக்கு கார்பன் பிளேட் ரிமூவ் ஆகிடுங்க. அதை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிட்டு டாப்பில் இருக்கிற மூணு ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிங்கன்னா அந்த பேரிங்க்கு பின்னாடி பிடிமானமாக இருக்கிற அந்த பேரிங் கிளிப்பு கழண்டுக்கும். அதுக்கு அடுத்தது அப்படியே திருப்பி விட்டு அந்த கிளிப்பை எடுத்துக்குங்க. அந்த மாதிரி திருப்பி விட்டு லைட்டாக நெம்பினிங்கன்னா வந்துடும். அல்லது நீங்கள் பேரிங் கழட்டினீங்கன்னா கூட அதுக்கு அடுத்தது இந்த கிளிப் எடுத்துக்கலாம். இப்போ பேரிங் வந்து பார்த்திங்கன்னா செட்டாக வச்சு லைட்டாக தட்டுங்க, மெல்ல தட்டுங்க. ஒரு நாலஞ்சு தட்டு தட்டினா வரல. இதுக்கு மேலே தட்டினோம்னா கோர் அளவு மாறிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி அந்த பாடி மேல் பகுதியில் இருக்க அலுமினியம் பேரிங்கை சுற்றி ஹீட் பண்ணுறோம் கம்மியான அனலில். உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளோயர் இல்லைன்னா நீங்கள் தட்டி தான் கழட்டி ஆகணுங்க. இந்த மாதிரி ஹீட் பண்ணி கழட்டணுங்க. நல்லா ஹீட் ஆனதும் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடுங்க. ஒரு ஒரு நிமிஷம், அதாவது காயில் கம்யூட்டேட்டருக்கெல்லாம் போகாத மாதிரி வச்சு லைட்டாக தட்டினாலே உங்களுக்கு பாடி விரிவஞ்சு வந்துடும். அந்த ஹீட்லேயே கட்டிங் பிளேடில் இந்த மாதிரி பிடிச்சி விட்டு புல்லர் போட்டு ரிமூவ் பண்ணுங்கள். சிலது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாடியிலேருந்து ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். அந்த சாஃப்ட்டில் துரு பிடிச்சி பேரிங் வராதுங்க. புல்லர் போட்டாலும் வராது. அது எப்படி கழட்டுறதுன்னு நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹீட் இருக்கும்போது நீங்கள் புல்லர் வச்சு கழட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த பேரிங் தனியாக வந்துடுங்க. இது அறுநூற்றி எட்டுங்கிற நம்பருங்க. இப்போ ஈஸியாக ரிமூவ் ஆகிடுச்சுங்க. இது தாங்க அந்த பேரிங். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அறுத்து தான் எடுக்கணும். மைல்டாக காயம் பண்ணி விட்டு சுற்றியில் தட்டணுங்க. இந்த மாதிரி காயம் பண்ணிவிட்டு மேலே திருப்பி விட்டு நம்பினீங்கன்னா அந்த மேல் ரிங்கு வெளியே வந்துடுங்க. மேல் கோன் வெளியே வந்த பின்னாடி உள்கோனை வந்து லைட்டாக காயம் பண்ணி விட்டு அதே ஹேண்ட் கிரைண்டரில் கீழே ஒரு மட்டமான இரும்பு பனை வச்சு அதில் மேலே சுற்றியில் மெல்ல தட்டுங்க. கம்யூட்டரில் அடிப்படாத மாதிரி அப்படியே அந்த பேரிங் உடஞ்சி உங்களுக்கு வெளியே வந்துடுங்க. இந்த இது மாதிரி இந்த மாதிரி ரெண்டு டைப்பில் கழட்டலாங்க. துரு பிடிச்சதெல்லாம் நல்லா எமரி போட்டு தொடச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஆயில் பாருங்கள், இதில் அப்ளை ஆகிருக்கு ஃபுல்லாக. அடுத்து பேரிங் உட்கார சீட்டிங் புஷ் எல்லாம் நல்லா தொடச்சிட்டு பேரிங் எடுத்துக்கலாம். இது அறுநூற்றி எட்டுங்கிற நம்பர். ரப்பர் சில்ல வருது, ஸ்டீல் சில்ல வருதுங்க. ரப்பர் சில்லே இப்போ யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டீல் சீலும் இருக்குங்க. இதில் என்பிசி பேரிங் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து மேலே இருக்கிற இந்த சீல்டு கழட்டி விட்டு அதில் கிரீஸ் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா இது விலை கம்மியான பேரிங், இதில் கிரீஸ் வந்து அவ்வளோ தரமாக இருக்காது. அதனால் கிரீஸ் போட்டுக்கலாம். இப்போ பேரிங் வச்சு விட்டு ரெண்டு ப மிக்சி புஷ்ஷு ரெண்டு வச்சு விட்டு அப்படியே மேலே தட்டுங்க. உள்கோனில் அந்த புஷ் உட்காரும். தட்டினீங்கன்னா பேரிங் வந்து அணைஞ்சிக்கும். அவ்வளோதாங்க, சிம்பிளாக அடிச்சலாம். நீங்கள் வந்து வெளிக்கோனில் சுற்றியில் தட்டினீங்கன்னா பேரிங் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பர்ஃபெக்டாக டைட் இல்லாமல் ஃப்ரீயாக சுற்றுதான்னு பார்த்துட்டு க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கங்க. உங்களுக்கு க்ரீஸ் அப்ளை பண்ண தேவையில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா தேவையில்ல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ப்ரிங் வாசர் மாதிரி வரும் பேரிங் கிரிப்புக்கு. அதை வந்து அந்த பிளேட்டில் வச்சுட்டு இந்த பாருங்க, இந்த இடம் இந்த ரிங்கு வரும் கிளிப்பு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கார்பன் ப்ரஷ்ஷுடைய பிளேட்டை மாற்றி விட்டு பேரிங் கரெக்டாக வச்சு அந்த சென்டரில் அந்த பேரிங் கிரிப்பிங் பிளேட்டை மாட்டி விட்டு இப்போ வந்து தட்டி விடுங்க. மெல்ல மூணு பக்கமும் மெல்ல கம்மி வெயிட்டில் தட்டுங்க, சுற்றி சின்ன சுற்றியில் கரெக்டாக பேரிங் அணைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு தட்டுறதுலேயே தெரியும். அதுக்கு அடுத்தது அந்த ஹோல்ஸுக்கு நேராக அந்த கிளிப் வச்சு மேலே மூணு ஸ்க்ரூ வச்சு நல்லா டைட் வச்சுங்க. என்னுடைய சேனலில் இந்த மிக்ஸி சர்வீஸ் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, R O service, electrical videos, P V C பைப்பில் ஸ்பீக்கர் பாக்ஸ் செய்கிறது, இன்னும் எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ வந்து கார்பன் பிளேட்டும் டைட் வச்சுட்டு அதுக்கு அடுத்தது பேரிங் பிளேட்டை ஃபுல் டைட் வைங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பேரிங் கிரிப்பாக கொஞ்சம் கூட சேக் இல்லாமல் கரெக்டாக படிமானம் ஆகுங்க. இப்போ சுற்றி பாருங்கள், சேக் பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கு அடுத்தது கீழே இருக்கிற பிளேட்டில் புஷ் இருக்குங்க, அது கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கலாம். எழுபத்தஞ்சி பர்சன்ட் அந்த புஷ்ஷு போகாதுங்க. அப்படி புஷ்ஷு போயிருந்துச்சுன்னா தேய்மானமாக இருக்கும். அது எப்படி மாற்றுறதுங்கிற வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். இப்போ ஃபிட்டிங் பண்ணி விட்டு பாருங்கள், உள்ள கேப் எவ்வளோ இருக்குன்னு அந்த புஷ்ஷுக்கும் கம்யூட்டேட்டருக்கும், அதாவது அந்த சாஃப்ட்டுக்கும் நடுவில் ஸ்டெப் இருக்கும், அதில் எவ்வளோ கேப் இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வாஷர் ஃபில் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா பேரிங் பேரிங்கில் ஆர்மிச்சர் தொங்கிட்டு ஓடும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேரிங் சீக்கிரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து மூணு வாசர் அளவுக்கு அதில் இடம் பிடிக்குதுங்க. நான் மூணு ஃபைபர் வாசர், அதாவது மிக்ஸி ஜாருக்கு வர வாசர்லேயே கொஞ்சம் பெரிய வாசராக மூணு வாசர் போட்டுட்டு இப்போ நல்லா அழுத்தி பிடிச்சி சுற்றுறேன், ஃப்ரீயாகவே இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சைடில் இருக்க ஸ்டெட்டு போல்ட்டு போட்டு நார்மல் டைட் வச்சுக்கோங்க. நார்மல் டைட் வச்சுட்டு சுற்றி பாருங்கள், பிடிமானம் இல்லாமல் கிரிப்பாக சுற்றுனுங்க. அப்படி டைட்டாக இருந்துச்சுன்னா ஒரு வாசர் குறைச்சிக்குங்க, இல்லை கரெக்டாக இருந்துச்சுன்னா ஃபுல் டைட் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க இந்த பேரிங் மாற்றுற வீடியோ. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்பன் மாற்ற அந்த பின்னில் வந்து ஒரு லிவர் மாதிரி இருக்கும், அதை மேலே நோக்கி இழுத்துவிட்டு கார்பனை ஃபிக்ஸ் பண்ணி விட்டு தள்ளினீங்கன்னா மறுபடியும் இந்த கிளிப் வந்து வைப்ரேஷனில் ரிவேர்ஸில் வராதுங்க. இது மறக்காமல் நீங்கள் வந்து கிளிப்பை நீக்கி விட்டு தான் மாட்டணும். நல்லா பாருங்கள், இது எப்படி லாக் ஆகுதுன்னு பாருங்கள். இந்த சைடும் நான் கார்பன் மாட்டுறேன், இந்த பின்னை நீக்கி விட்டேன், க்ளோஸ் அப் ஷாட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். லாக் பண்ணக்குள்ளே அந்த பின்னு ரிவேர்ஸில் வராத மாதிரி தடுத்துக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சீரிஸ் லைனில் செக் பண்ணுறேன். பிளாக் வந்து காமன், ரெட்டு, ப்ரௌனு, எல்லோ வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் ஸ்பீடு வேரியேஷன் தகுந்த மாதிரி அதை வச்சோம்னா மாற்றி மாற்றி ஓடுங்க. ஸ்மூத்தாக சைலண்ட்டாக ஸ்மூத்தாக ஓடுதுங்க. இதுலேயே வந்து ஸ்பீடு வேரியேஷன் பார்த்து ஒன்று ரெண்டு மூணுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு அடுத்தது பாடி எர்த் ஆகுதான்னு பாருங்கள். எழுபத்தஞ்சி பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டு காயில் போகுதுங்க, ஆர்மேச்சர் தான் போகும். ஆர்மேச்சரில் ஸ்பார்க்கிங் வந்து ஆர்மேச்சர் வீக்காக இருக்குன்னு அர்த்தம். ரொம்பவுமே ஸ்பார்க்கிங் வந்துச்சுன்னா காயில் போயிடுங்க. இப்போ பாடி எர்த் ஆகலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டிங் பிளேடில் மோட்டரை பிடிச்சிட்டு நான் டைரக்ட் லைனில் ஓட்டுறேன். அதாவது பிளாக் வந்து நியூட்ரல், ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணு வயரில் மாற்றி மாற்றி கொடுத்தீங்கன்னா இந்த வயருக்கு தகுந்த மாதிரி வேரியேஷன் மாதிரி ஸ்பீடு ஸ்லோன்னு ஓடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ எடுத்து இருந்த மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபேன் மாட்டிக்கலாங்க. ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே குப்பையாக இருக்கும், அது சுத்தமாக தண்ணியை ஊற்றி கழுவிட்டு ஒரு வாஷர், அடுத்து ஸ்ப்ரிங் வாஷர் வச்சு டைட் வச்சுட்டு கரெக்டாக அந்த ஹவுசிங்கில் உட்கார வச்சு கிரவுண்ட் வயரை டைட் வச்சுக்கோங்க. அதுக்கு எதிர் சைடு ஸ்க்ரூவும் நல்லா டைட் வச்சுட்டு அப்படியே வயருங்க எந்தெந்த அளவுக்கு இருந்துச்சோ ஏற்கனவே நீங்கள் கழட்டும் போதே ஃபோட்டோ பிடிச்சிட்டா நல்லதுங்க. அடுத்து மார்க் நேராக வச்சுவிட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பின்னுங்க கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இப்போ அறுத்து விட்டிங்க பார்த்தீங்களா அந்த ரிலே கப்ளர், அதில் வந்து அந்த வயரை மறுபடியும் நுழைச்சி விட்டு ரிலே மாட்டி விட்டு வயர் ஃபிட்டிங் பண்ணி ஃபுல்லாக டைட் வச்சுங்க. அவ்வளோதாங்க மிக்ஸி சர்வீஸ். முன்னாடி பக்கம் திருப்பி விட்டு கப்ளர் போட்டு மெல்ல தட்டி விட்டு சுற்றி பாருங்கள். கப்ளர் வந்து ஓவலாக ஓடக்கூடாது, ஒரே சென்டராக ஓடணுங்க. அப்படி ஓடுச்சுன்னா மிக்ஸி ரெடிங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வீட்டில் முயற்சி செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்மூத்தாக சூப்பராக மிக்ஸி ஓடுதுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.